Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்ப ஆடி அமாவாசை அன்னைக்கு கைலாய காட்சி எங்க காணலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். அந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்பதான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இப்ப வீடியோக்குள்ள போலாம். சிவபெருமானை தரிசிப்பவர்கள் எப்போதும் நெற்றியில் திருநீறு இட்டு கழுத்தில் ருத்ராட்சம் அணிந்து சிவ பஞ்சாட்சர மந்திரத்தை கூறிக்கொண்டே இருப்பது வழக்கமாகும். அத்தகைய சைவர்கள் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது கைலாயத்தை தரிசிக்க விரும்புவது உண்டு. அவ்வாறு பெரும் ஆனந்தத்தையும் புண்ணியத்தையும் கொடுக்கக்கூடிய கைலாய தரிசனம் இன்று ஆடி அமாவாசையன்று இரவு 9 மணியளவில் கிடைக்க இருப்பதை அடுத்து அது எங்கே யாருக்காக கிடைக்க உள்ளது என்பதை பற்றி நாம் பார்க்கலாம். தஞ்சாவூரில் இருந்து 11 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருவையாறு திருத்தலத்தில்தான் ஆடி அமாவாசை அன்று அப்பர் பெருமானுக்கு சிவபெருமான் கைலாய காட்சி அருள் புரிந்தார். சிவபெருமானை வழிபடுகிற குடும்பத்தில் பிறந்த போதும் மருள் நீக்கியார் என்பவர் ஊழ்வினை காரணமாக சமண மதத்தில் சேர்ந்து தர்மசேனர் என்ற பெயரில் திருப்பாதி புலியூரில் உள்ள சமண மடத்தின் தலைவராக இருந்தார். ஒரு சமயம் அவருக்கு தீராத வயிற்று வலி வந்தபோது மிகவும் அவதியடைந்து தர்மசேனர் வீட்டிற்கு திரும்பி வந்தார். அவரது சகோதரி திலகவதி என்பவர் மருள் நீக்கியாருக்கு நமச்சிவாய மந்திரத்தை கூறி திருநீறு வழங்கி பஞ்சாட்சர மந்திரத்தை கூறிக்கொண்டிருக்கும்படி அறிவுறுத்தினார். அதன் பின்னர் அவர்கள் அதிகையில் உள்ள ஒரு சிவன் கோயிலுக்கு சென்றபோது வயிற்று வலி குணமடைந்ததை மருள் நீக்கியார் உணர்ந்தார். அதை அடுத்து தேவார பாடல்களை அவர் இயற்றியதும் நாவுக்கரசர் என்றும் அப்பர் என்றும் அழைக்கப்பட்டார். அதன் பின்னர் பல்வேறு சிவஸ்தலங்களுக்கு தீர்த்த யாத்திரை சென்று தனது செந்தமிழ் பாடல்களால் சிவபெருமானின் புகழை பாடி சைவ நெறியை பரப்பி வந்தார்.
அப்போது ஒரு சமயம் கைலாயத்தை காண வேண்டும் என்ற ஆவல் ஏற்பட்டு அப்பர் பெருமான் கைலாய யாத்திரை சென்றார். ஆனால் வயது முதிர்வின் காரணமாக கைலாயத்திற்கு செல்வதில் அவருக்கு சிரமம் ஏற்பட்ட போதும் அதை பொருள்படுத்தாமல் தவழ்ந்தும் ஊர்ந்தும் சென்றார். அப்பரின் மன உறுதியைக் கண்டு மகிழ்ச்சியடைந்த சிவபெருமான் அங்குள்ள நீர்நிலையில் அப்பரை மூழ்கி திருவையாறு ஐயாரப்பர் கோயிலில் எழுந்திருக்கும்படி கூறினார். மேலும் திருவையாறு ஐயாரப்பர் கோவில் குளக்கரையில் அப்பருக்கு கைலாய காட்சி அளிப்பதாகவும் சிவபெருமான் தெரிவித்தார். சிவபெருமான் கூறியபடி அங்கிருந்த நீர்நிலையில் மூழ்கிய அப்பர் திருவையாறு ஐயாரப்பர் கோயில் குளக்கரையில் எழுந்தார். அதை அடுத்து சிவபெருமான் பார்வதி தேவியுடன் சேர்ந்து ரிஷப வாகனத்தில் கைலாய காட்சி அளித்தார். அவ்வாறு சிவபெருமான் அப்பருக்கு கைலாய காட்சி அளித்த தினம் ஆடி அமாவாசையாகும். அதனால் ஆண்டுதோறும் ஆடி அமாவாசையன்று இரவு 9 மணி அளவில் திருவையாறு ஐயாரப்பர் கோயிலில் அப்பருக்கு கைலாய காட்சியளிக்கும் விழா நடைபெற்று வருகிறது. எனவே அப்பர் பெருமானுக்கு கிடைத்த கைலாய காட்சியை இந்நாளில் திருவையாறு மற்றும் அதன் அருகில் உள்ள மக்கள் தவறாமல் சென்று தரிசிப்பது சிறப்பாகும். ஏனெனில் கைலாய தரிசனம் செய்யும் பாக்கியம் எல்லோருக்கும் கிடைக்காது. இறைவன் அருள் இருப்பவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். திருவையாறு ஐயாரப்பர் கோயிலில் ஆடி அமாவாசை அன்று 9 மணிக்கு இரவு கைலாய காட்சியை காணலாம். நன்றி, வணக்கம்.